Madam, இந்த தடவை கொஞ்சம் ஓவர் ஆக்டிங் பண்ணிட்டேன் மேடம், எனக்கே தெரியுது.
நோ நோ, இந்த சுச்சுவேஷனுக்கு நீ அப்படிதான் நடக்கணும். கரெக்டா பண்ண.
இல்லை மேடம், இந்த தோசை மாஸ்டர்கிட்ட பஞ்ச் டைலாக் பேசுனதோட விட்டுருக்கணும், ரெண்டு பஞ்சும் விட்டுட்டேன்.
இப்ப என்ன, அதுக்கு உனக்கு காசு வேணுமா?
ஐயா, என்ன மேடம் இப்படிலாம் கேட்குறீங்க? நான் போய் உங்கள்கிட்ட காசெல்லாம் கேட்பேனா? நீங்களே கொடுப்பீங்க, எனக்கு தெரியும் மேடம். ஆ மேடம், என்னதான் நடிகர்கள் நல்லா நடித்தாலும் சில படங்கள் ஓடுறதில்ல, ஃப்ளாப் ஆயிடுது. அந்த மாதிரி நம்ம படமும் ஓடலையே மேடம்.
ம், என்ன சொல்ற?
ஆமாம் மேடம், ஆப்ரேஷன் சக்சஸ் பேஷண்ட் க்ளோஸ்ன்ற மாதிரி ஆயிப்போச்சே மேடம். உங்களோட ஐடியா என்ன? அந்த சின்ன தம்பியை வீட்டை விட்டு விரட்டணுன்றது தானே? நான் என்னதான் விரட்டினாலும் அவன் போறேன் போறேன்னு சொன்னாலும் அந்த வீட்டில் இருக்கவங்கெல்லாம் சமாதானப்படுத்தி அவன் அந்த வீட்டிலே இருக்க வச்சிடறாங்க. இன்னும் அந்த வீட்டை விட்டு போல. ஒருவேளை அவனும் என்ன மாதிரியே போறேன் போறேன்னு ஆக்ட் கொடுக்குறானோ?
அவனை வீட்டை விட்டு அனுப்புறதா என் பிளான் நான் உன்கிட்ட எப்ப சொன்னேன்?
என்ன மேடம், அப்ப அது உங்க பிளான் இல்லையா?
ஃபர்ஸ்ட் உன் தாட்டை நீ மாத்து. இனிமே நீ அட்டாக் பண்ண வேண்டியது சின்ன தம்பி இல்ல, ஐஸ்வர்யாவை. அப்படி பண்ணேன்னா நான் யோசிச்சு வச்சிருக்கிற பிளானும் ஒர்க் அவுட் ஆகும்.
ஆ,
என்ன பிளான் எப்படி?
அட அட அட, உங்களை பார்க்கறதுக்கு முன்னால நான் தான் பெரிய மேதாவி நினைச்சிட்டு இருந்தேன் மேடம். ஆனா உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் நீங்க இமய மலை, நான் பரங்கி மலை. இல்ல ஒரு பாறை, இல்ல ஒரு கல்லு, இல்ல மண்ணு மேடம், களிமண்ணு மேடம். நான் களிமண்ணு மேடம். மேடம், நீங்க சொன்ன மாதிரி செஞ்சிடலாம் மேடம். ஆமா, என்ன சொன்னீங்க?
ஏய்,
இல்ல மேடம், நீங்க கோவப்படுறீங்களான்னு செக் பண்ண, நல்லாவே கோவப்படுறீங்க. வரேன் மேடம்.
ஐஸ்வர்யா, ஏன் அழற எதுக்குன்னு கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனா இப்படியே இருக்காது ப்ளீஸ். அழுதழுது உடம்புக்கு ஏதாவது ஆயிட போகுது.
வரட்டும் அண்ணி, இந்த உலகத்துல யாரும் பண்ணாத தப்பையா பண்ணிட்டேன். அந்த நேரத்துல புத்தி யாரு பேச்சையும் கேட்க விடல. போதா குறைக்கு மாயா சித்தியோட தூபம் வேற.
ஐஷு, அது யாருக்கும் புரியாம இல்ல.
ஏதோ கொஞ்ச நாள் புத்தி பேதலிச்சுட்டு அது புரிய வரும்போது நீ சரியாயிட்ட. என் விஷயத்துல மட்டும் என்ன, இதோட மோசமான சம்பவம்லாம் நடந்திருக்கு. அதெல்லாம் இப்போ சரியாயிடுச்சுல?
இல்லன்னு, ஆனா என் விஷயத்துல அது சரியாவே ஆகாது.
ஏன் இப்படி சொல்ற ஐசு?
ஒரு நாள் கோவப்பட்டாரு, வீட்டை விட்டு துரத்துனாரு, உங்களை புரிஞ்சுக்கிட்டு கூப்பிட்டாரு, மன்னிச்சாரு, ஏத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் எல்லாமே நார்மலா தானே போயிட்டு இருக்கு. நாங்க இந்த வீட்டுக்குள்ள வந்ததும் ஏத்துக்கல. அப்புறம் நீங்களா பேசிதான் அவரை ஏத்துக்க வச்சீங்க. ஐஸ்வர்யம் அது இதுன்னு சொல்லி எல்லாரும் முன்னாடியும் ஏத்துக்கிட்டாரு. ஆனா இப்போ முன்ன விட கோவமா எங்க கிட்ட நடந்துக்கிறாரு. சத்தியமா முடியலன்னு.
ஐஷு, நீயே ஒண்ணுக்கு ஒன்று கனெக்ட் பண்ணி குழப்பிக்காத. அப்பாவோட நடவடிக்கையெல்லாம் வீட்டில் இருக்க எல்லாருக்குமே ஒரு வித்தியாசமாக தான் இருக்கு. அவர் இப்படி இருக்கிறதுக்கு அவர் தலையில அடிபட்டது தான் ஏதோ ஒன்று பண்ணியிருக்கு.
ஆமா ஐஸ்வர்யா, அதுதான் உண்மை. இந்த மாதிரி நேரத்துல நாம தானே கொஞ்சம் பொறுமையா இருக்கணும்.
ஆனா எவ்ளோ நாள் அண்ணி, எவ்ளோ நாள் இந்த மாதிரி பொறுமையா இருக்க முடியும்? அவரு மாறிடுறாரு ஓகே, ஆனா அது ஏன் அண்ணி என்ன மட்டும் டார்கெட் பண்றாரு?
அதான் எங்க யாருக்குமே புரியல ஐஷு. ஆனா நீ பொறுமையா இரு. அவர் பேசுற எல்லா பேச்சுக்கும் இப்படி ரியாக்ட் பண்றதும் தனியா உட்காந்து அழுவுறதுமா மட்டும் இருக்காத.
மாமா இப்ப என்ன மனநிலையில இருக்காருன்னு நமக்கு புரியாதப்போ நாம கொஞ்சம் அமைதியா இருக்கிறதுல தப்பில்லைல்ல. நீங்க என்ன வேணாலும் பேசிட்டு போங்க, இது என் அம்மா வீடு, நான் இங்கதான் இருப்பேங்கிற மாதிரி இருந்துட்டு போயிட.
சரி, பவி சொல்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டு. அடிச்சா அழுவான்னு தெரிஞ்சா அடி குடுக்குறவங்க கிட்ட நம்ம அழாம இருக்கணும். அதுவும் இல்லாம அடிக்கிறது நம்ம அப்பா தானே, ஈஸியா எடுத்துக்கோ.
நீ சொல்ற எல்லாமே கரெக்ட் தானே, எனக்கு ஓகே, நான் ஒரு அளவுக்கு சமாளிச்சுட்டு போயிடலாம். ஆனா சின்ன தம்பி நிலைமைய கொஞ்சம் யோசிச்சு பாரு. அவரு ஏன் பொறுத்து போகணும்? பாவம்னு அவரு எனக்காக மட்டும்தான் இதெல்லாம் பொறுத்து போயிட்டு இருக்காரு.
புரியுது ஐஷு, நான் சின்ன தம்பிக்கிட்டையும் பேசுறேன்.
இங்க பாரு, இதுக்காக நீ இப்படி ஓரமா ஒதுங்கிலாம் உட்கார்ந்துட்டு இருக்காத. மாமா முன்னாடியே எழுந்து நட. அவருக்கு வேணுங்கிறத வலிய வலிய நீயே போய் செய்.
ஆமா ஐஷு, அவர் திட்டினா திட்டட்டும், நம்ம அப்பா தானே, நீ தெம்பாரு சரியா? வா.
என்ன இந்த அம்மா எப்போ பார்த்தாலும் லேப்டாப்லேயே வேலை பார்க்குது?
என்னங்க?
ம், என்ன பண்ணி நீ ஆஃபீஸ் போலியா?
ம், போகணுங்க. ஒரு அக்ரிமெண்ட் வந்திருக்கு. அதுல டேர்ம்ஸ் எல்லாம் கொஞ்சம் வேரி ஆகுது. அதான் என்னன்னு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், வேற ஒண்ணும் இல்லை. என்னங்க இது என்னன்னு பாருங்களேன். நீங்க பாத்தீங்கன்னா அஞ்சு நிமிஷத்துல ஈஸியா கண்டுபிடிச்சிருவீங்க.
என்ன நீ எப்போ பார்த்தாலும் ஆஃபீஸ் ஃபைல்னு ஏதாவது கேட்டுகிட்டே இருக்க? எனக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? என்னால் எப்படி பண்ண முடியும்?
என்னங்க நீங்க இப்படி பேசுறீங்க?
இல்லை, நான் தான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன்ல, ஒரு மாதத்துக்கு ஆஃபீஸ் சம்மந்தப்பட்ட எதையுமே என்கிட்ட பேசக்கூடாதுன்னு. ஞாபகம் இருக்கா இல்லையா? திரும்ப திரும்ப அதே கேட்டிருந்தா கோவம் வருமா வராதா? நான் தான் சொன்னேன் இல்லை, ஒரு மாதத்துக்கு எனக்கு அதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை.
அதுக்குன்னு இவ்ளோ ஸ்ட்ரிக்டாவா இருப்பீங்க?
ஆமாம், ஸ்ட்ரிக்ட்டுனா ஸ்ட்ரிக்ட்டு தான், அதை யாராலையும் மாற்ற முடியாது. சரி, எனக்கு பசிக்குது, போய் டிஃபன் எடுத்துட்டு வா.
ஐயோ, நான் தான் சொன்னேன்ல, இந்த வேலையை இப்ப முடிக்கணும். நீங்க ஒண்ணு பண்ணுங்க, டைனிங் டேபிள் எல்லாம் ரெடியா இருக்கு. பவி அங்கதான் இருக்கா. நீங்க போனீங்கன்னா அவளே பரிமாறிடுவா. ப்ளீஸ் கொஞ்சம் வேலையை முடிச்சிடுறேன், அதுக்குதான்.
இந்த அம்மா ரொம்ப திமிரு பிடிச்ச பொம்பளையா இருக்கும் போல் இருக்க. பாவம் ராஜாராம், இப்படி தான் நடத்தி இருக்குமோ? ராஜாராம், நீ ஒன்றும் கவலைப்படாத, உன் சார்பாக இந்த அம்மாவை நான் நோஸ் கட் பண்ணுறேன். நான் ஏன் அங்கே போய் சாப்பிடணும்? நீயே போய் டிஃபன் எடுத்துட்டு வா, உன் கையால் பரிமாறு, நான் இங்கேயே உட்காந்து சாப்பிட்டுக்கிறேன். இதுக்கெல்லாம் முறைச்சா எப்படி?
நீங்க ரொம்ப மாறிக்கிட்டே வரீங்க.
ஐயோ, கண்டுபிடிச்சிருவா போல் இருக்கே. அப்பப்போ காளி வெளியே வர்றான். இவன் ராஜாராம் இல்லை காளிதான் எப்போ கண்டுபிடிப்பியோன்னு எனக்கு பயமாகவே இருக்கு. சரி, ஏதாவது பேசி சமாளித்து வைப்போம்.
சரி பவி, கொஞ்சம் மேல டிஃபன் எடுத்துட்டு வர முடியுமாமா மாமாக்கு?
அத்தை ஆ இதோ கொண்டு வர அத்தை.
ஆ வாமா.
ஐஷு இங்க வாயேன்.
என்ன அண்ணி?
ஆ, மாமா மாடியில இருக்காரு, நீ இந்த டிஃபனை கொண்டு போய் அவர் கொடுத்துரு.
நானா?
ஆமா நீதான். சொன்னதெல்லாம் மறந்துருச்சா? அவர் என்ன வேணாலும் சொல்லட்டும், எப்படி வேணாலும் நடந்துக்கட்டும், நீயா வலிய வலிய போ. வலிச்சாலும் பரவாயில்ல, அவர் பக்கத்திலே நில்லு, அவர் மனசு இறங்குவாரு.
இல்ல அண்ணி, ஆனா
நீ ஒன்னும் கவலைப்படாத, அத்தையும் அங்கதான் இருக்காங்க, ஒன்னும் இல்ல, நீ போ. தா நீ போ.
அண்ணி.
ம், தைரியமா எடுத்துட்டு போ. ம்.
ம், ஒரு ஆடு சிக்கிருச்சு. இதை வச்சு நம்ம கேமை ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
அப்பா இந்தாங்க.
ஐயோ, என்னங்க
பொண்ணே, உன்கிட்ட நான் ஏதாவது கேட்டா நீ எனக்கு கொடு, இல்லைன்னா கொடுக்காம விடு. நான் பட்டி கிடந்து சாவுறேன். அதுக்காக கண்ணை கையில சாப்பாடு கொடுத்து அதை விஷமா மாத்தி என்னை சாகடிச்சிடாத.
என்ன பேச்சு பேசுறீங்க? ஆ, என்ன ஆச்சு உங்களுக்கு? பாவங்க, அவ நாம பெத்த பொண்ணு, அவளை பார்த்து இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க.
உங்களுக்கெல்லாம் என்னாச்சு? நான் தான் அவளை பார்க்க பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்றேன், திரும்ப திரும்ப கொடுத்து முன்னால் நிறுத்துறீங்க, புரிஞ்சுக்க மாட்டீங்களா?
என்னங்க நீங்க? அவ என்ன அப்படி பாவம் செஞ்சுட்டா? அறியாம செஞ்ச தப்புக்கெல்லாம் மொத்தமா மன்னிப்பு கேட்டுட்டு தானே அவ வீட்டுக்குள்ளேயே வந்திருக்கா.
ஆ, அவங்க மன்னிப்பு கேட்டா உடனே நான் மன்னிச்சிருமா? அவ கொடுத்த அடியால் ஏற்பட்ட வலி எனக்கு ரொம்ப அதிகம், அவ்வளவு சீக்கிரத்துல குறையாது.
பா, என்னப்பா இப்படியெல்லாம் பேசுறீங்க? ரொம்ப பாவம் பா அவன்.
என்னங்க நீங்க? குழந்தை பாவம் பாருங்க, அழுவுறா. அவ அழற மாதிரி எல்லாம் பேசிடாதீங்க. ஐஷு, ஒண்ணு இல்ல ஐஷு, அப்பா இதை தானே தட்டி விட்டாரு, நீ போய் சாப்பாடு எடுத்துட்டு வா, அவர் கண்டிப்பா சாப்பிடுவாரு.
ஒன்றும் தேவையில்லை. இவ கையால பச்சை தண்ணி குடிச்சா கூட அது விஷமா மாறிடும். நான் சாக விரும்பல.
ஐஷு, ஐயோ அழாதம்மா. ஐஷு, ஒண்ணு இல்ல, சரியாயிடும். சரி விடு, இங்க பாரு, நான் பேசுறேன் அப்பா கிட்ட. ஆ?